எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நான் வந்து ஏழு புள்ளி கோலம் தாங்க போட போகிறேன். ஏழு புள்ளி சந்து புள்ளி 4 முடிவு. சிம்பிளாக ஈஸியான கோலம். ஆசை ஆசையாக நான் என்ன பண்ணேன், ஏழு புள்ளி கோலம் போட்டு வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு யூடியூப் ஸ்டாண்டில் ஃபோன் மாட்டி தான் வீடியோ எடுத்துருந்தேன், கோலம் போடுற வீடியோ. அதனால தெரியலைங்க, கோலம் வீடியோ அந்த கோலம் போட்டுனே இருக்கிற அந்த ஃபோன் ஸ்டாண்ட் வந்து கீழே விழுந்துச்சு. காற்று அதிகமாக இருந்ததுனால லைட்டாக ஃபோனுக்கு டேமேஜு. அந்த கோலம் வந்து பாதியில் தான் பாதி வேகம் தான் போட்டேன். அதுக்கப்புறம் முழுசாக போட்டு முடிச்சிட்ட பிறகு தான் வீடியோ எடுத்தேன். உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு பாருங்கள். இல்லை மறுபடியும் இந்த கோலம் என்ன கேட்டிங்கன்னா மறுபடியும் நான் அந்த கோலம் வீடியோவை அப்லோட் பண்ணுறேங்க. ஈஸியான கோலம் தாங்க, ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. நல்லா கலர் பவுட்ரு போட்டு தெருவுக்கு போட்டிங்கன்னா, சின்ன தெருவாக இருந்தால் இந்தமாரி கோலம் போடலாங்க. இப்போ பெரிய பெரிய கோலம்லாம் போடணுன்னா தெரு பெருசாக இருக்கணும். அது நம்ம வந்து ஒரு தெரு சின்னதாக இருக்குதுன்னா இந்தமாரி கோலம் போட்டு கற்றுக்குங்க. ஈஸியான கோலம் தாங்க. என்ன தான் இருந்தாலும் ஒருத்தர் வந்து ஃபோனில் எடுத்தாங்கன்னா க்ளீனஸாக தெரியுங்க. நம்ம வந்து ஒரே இடத்துல ஸ்டாண்டு மட்டும் கொஞ்சம் நல்லா புரியாது கோலம். மறுபடியும் ஒரு டைம் நல்லா எடுக்கிறேங்க. இப்போ மறுபடியும் ஒரு கோலம் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அந்த லிங்க்கு இதில் இந்த வீடியோ கீழே கொடுக்குறேன். லிங்க்கு தொட்டு பாருங்கள். கோலம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.